ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஆண்டாள் வைபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனையே முதல் முக கடவுளாக கொண்டு வழிபட்டவர்கள் ஆழ்வார்கள். அவர்கள் பதின்மராயிருக்க அவ்வரிசையில் ஒரே பெண்மணியாகவும் அவர்கள் தம் செயலை வென்று நிற்கும் தன்மையுடையவளுமாய் அவதரித்தவளே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். மானுடராய் பிறந்தாலுமே ஆண்டாள் நாச்சியாரை தெய்வமாகவே வழிபடுகிறோம். பெண் பிள்ளையை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று பெரியாழ்வாரிடமும், ஓர் பெண் பிள்ளை எவ்வாறு வளர வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியாரிடமே இருந்து கற்க வேண்டும். அத்தனை மகிமை வாய்ந்த ஆண்டாள் நாச்சியாரின் திரு அவதார ரகசியம், அவள் பாடிக் கொடுத்த திருப்பாவை அன்வயம், அவள் கண்ட கனவுகள், அவளின் திருக்கல்யாண வைபவம் என அனைத்தையுமே நாங்கள் வழங்க உள்ளோம். இந்த அற்புதமான வைபவங்களை வைகுண்ட ஏகாதசி நன்னாளிலேயே கண்டுகளித்து ஆண்டாள் நாச்சியாரின் அனுக்கிரகத்தை பெறுவோம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தாழ்வொன்றில்லாமறை தாழ்ந்து தலமுழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்து அழித்தவன் காண்மின் அரங்கன் மௌலி சூழ்கின்ற மாலையை சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் ராமானுசன் என்னும் மாமுனி. இன்றைய நன்னாளானது பூவுலகில் இருக்கும் அனைவருமே கொண்டாட வேண்டிய திருநாள். இந்நாளானது வருடத்தில் உள்ள எல்லா நாட்களையும் மிஞ்சி நிற்கும் மகிமை கொண்டது. அப்படி என்ன இந்நாளுக்கு ஏற்றம்? ஏன் இத்தனை கொண்டாட்டம்? ஏனெனில் விண்ணுலகிலிருந்து ஓர் கிளி மண்ணுலகிற்கு பறந்து வந்து தன் செயலால் எம்பெருமான் ஸ்ரீ ரங்கநாதனையே ஆண்டது, பக்தர்களை ஆண்டது, ஏன் நம் ஒவ்வொருவரையுமே ஆண்ட அக்கிளியின் கதையே இது. ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பரம் என்று சொல்லக்கூடிய பரமபதத்திலே ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேதனனாக நடுவாக வீற்றிருக்கும் நாராயணனாக அமர்ந்துள்ளார். அங்கு கருணைக்கு எல்லை நிலமான பூமாதேவி நாச்சியார் ஓர் ஆசை கொண்டார். தான் எப்பொழுதும் தாங்கிக் கொண்டிருக்கும் தன் குழந்தைகளான இப்பூ உலக வாசிகளுக்கு நன்மை செய்ய வேண்டி தானே அவதரிக்க ஆசைப்பட்டார். வராக அவதாரத்தில் எம்பெருமான் ஓர் மூன்று கருத்துக்களை உபதேசிக்க அதை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்க ஆடி மாதம் பூர நட்சத்திரத்திலே சுக்லபக்ஷ சதுர்த்தியிலே மீளாத இன்பமான வைகுண்டத்தை விட்டு நமக்காகவே பெரியாழ்வாரின் பெண் பிள்ளையாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தார்.
ஜனகர் எவ்வாறு சீதையை கண்டெடுத்தாரோ அதே போல் பெரியாழ்வார் இப்பெண் பிள்ளையை கண்டெடுத்து கோதை என்று பெயர் சூட்டினார். பொறுமை குணம் படைத்தவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இயற்கையாகவே ஒரு தனி அழகு அமைந்துள்ளது. இவ்விரண்டுமே இணையும் வண்ணம் பொறுமையை வடிவெடுத்த பூமாதேவி நாச்சியார் குழந்தையாக அவதரித்தால் அவ்வழகினை வர்ணிக்க முடியுமோ? கருணை நிறைந்த விழியுடன், அழகிய திருமண் காப்புடன், மலர்ந்த முகத்துடன், நீட்டிய குழலுடன் பேரழகாய் வளர்ந்தாள் கோதை. தான் மகிழும் செல்வமான கண்ணனம் பெருமானின் கதைகளையே அமுதாக ஊட்டி வளர்த்தார். பெரியாழ்வார் தன் கொஞ்சும் பரிவோடு கண்ணனின் கதைகளை கூற பிஞ்சியிலேயே அவளுக்கு பக்தி தழைக்க ஆரம்பித்தது. இதனால் தான் கண்ணனுடன் விளையாட வேண்டும், கலந்து உரையாட வேண்டும் என்ற எண்ணம் மேலிட பெரியாழ்வார் தான் தொடுத்து வைத்த மாலையை சூட்டிக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் வருகிறாள் கோதை. இவ்விஷயம் பெரியாழ்வாருக்கு தெரியவர இவையாவும் தவறு என்று கருதி கோதைக்கு அறிவுரை கூற எம்பெருமான் இச்சங்கடத்தை தீர்த்து வைக்கிறார். மனதில் உண்மையான பக்தியுடன் ரமமில்லா சேவை ஒருவன் செய்வானேயானாலும் அதனை எம்பெருமான் கொண்டாடி உவப்புடன் ஏற்றுக்கொள்வான் என்று கோதை சூட்டிய பூமாலையை தான் சூட்டி மகிழ்ந்து இக்கருத்தினை உணர்த்தினார். எம்பெருமானையே தன் பக்தியினால் ஆண்டதனால் ஆண்டாள் என்று பெயர் சூட்டினார் பெரியாழ்வார். இவ்வாறு கண்ணனம் பெருமானிடம் தன்னுள் இருக்கும் பக்தி வளர ஸ்ரீமத் பாகவதத்தில் கோபியர்கள் மார்கழி நோன்பு நூற்று கண்ணனை அடைந்தார்கள் என்பதை உணர்ந்து தானும் அந்நோன்பினை நூற்க வேண்டும் என்று முடிவெடுத்தாள். வடமதுரை மைந்தனான கண்ணனம் பெருமானை தான் மட்டும் அனுபவிக்காது தன் தோழிகள் எல்லோரையும் அழைத்து கொண்டு நோன்பு நூற்க நல்ல காலம் வாய்த்ததே என்று அந்நாளை கொண்டாடி செய்ய தகுந்ததையும் செய்யக்கூடாதவற்றையும் எடுத்து கூறி தனக்கு உதவி செய்பவர்கள் அனைவரையும் செழுமையுடன் வாழ மழை வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள் ஓங்கி உலகளந்த என்னும் இப்பாசுரத்தில்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கணம் பாவைத்து சாற்றி நீராடினார். ஓங்கி உலகளந்த உத்தம பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயலுகள தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுவ தேங்காது புக்கிருந்து தீர்த்த முலை பற்றி பூங்குவளை போதில் பொறி வண்டு கண்படுவ தேங்காது புக்கிருந்து தீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பவாய். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பவாய்.
7:30 7:30. அது 2 மணி நேரம் ஆயிருமே.
இப்படி.